உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினான் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதனன் மனனே. பகவத் கீதை பகவத் கீதை மகாத்மியம். பகவத்கீதையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய எட்டு பாடங்கள். பகவத்கீதை என்பதற்கு கடவுளின் கீதம் என அர்த்தமாகும். உலகத்தில் நாம் இதுவரை கேட்டு படித்துள்ள ஆன்மீக போதனைகளில் சிறந்த நூல் இதுவே. எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லை. அதுபோலவே உங்கள் உடலும். எனவே உங்கள் உடலை கொண்டு உங்களை அடையாளப்படுத்துவது தேவையற்றது. உங்கள் நித்திய ஆத்மாவை தவிர அனைத்துமே நிலையற்றது. நிலையற்ற பொருட்களில் உங்கள் நம்பிக்கையை வைப்பது பயனற்றது. அவை விரைவில் விரைவில் அல்லது பின்னர் அழிந்து போகும் தன்மை கொண்டவை. மேலும் பற்றுதல் துன்பத்தையே தருகிறது. இரண்டாவதாக, செயலற்று இருப்பது முட்டாள்தனம். எழுதப்பட்டுள்ள உலக கடமைகளிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கும் ஒருவர் ஏமாற்றப்படுவார். தனது பொறுப்புகளிலிருந்து தப்பிக்க முயற்சிக்காமல் ஒருவர் செயலாற்றும் போது உண்மையான விடுதலை சாத்தியமாகிறது. மூன்று, முடிவு பற்றி கவலைப்படாதே, கடின உழைப்பு வேண்டும். முடிவை பற்றிய கவலைகளை ஒதுக்கி வைக்கும்போது நீங்கள் கடினமாக உழைக்க முடியும் மற்றும் விளைவின் தன்மை குறித்து கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருக்க முடியும். நான்காவதாக, ஆசையை வெல்லுங்கள். ஒரு ஸ்திரமான மனதாலேயே ஆசையின் தன்மை மற்றும் அமைப்பை புரிந்து கொள்ள முடியும். மேலும் இது ஆசையின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் சுதந்திரமாக இருக்கும். ஐந்தாவதாக, சுயநலமுள்ள ஞானத்தை மறைக்கும். மனமானது சுயநலத்தின் அமிழ்ந்திருப்பது ஒரு கண்ணாடியானது மூடுபனி அல்லது தூசியால் மூடப்பட்டிருப்பதற்கு ஒப்பானதாகும். சுயநலத்தை ஒதுக்கி வைக்கும்போது மனதில் தெளிவு, நம்பிக்கை நிலவுகிறது. ஆறு, சமநிலை நிலைத்தன்மை வேண்டும். மிக அதிகமான அல்லது மிக குறைவான எதுவும் வாழ்க்கையில் சமநிலையற்ற தன்மையை உருவாக்கும். எனவே உணவு, தூக்கம், உடல், இன்பம் எதுவாயினும் சமநிலை அவசியம். ஏழாவதாக, சினம் உங்களை வஞ்சிக்கும். சினம் உங்களை வஞ்சிக்கும். கோபம் உங்களை குழப்பமடைய செய்யும். கோபத்துடன் செய்யும் செயல்கள் பயனற்று போகும். ஒருவர் கோபமாக இருக்கும்போது மனமானது தர்க்கம் மற்றும் காரணங்களை இழக்கிறது. சினம் ஒரு மிகப்பெரிய மனிதரை கூட வீழ்த்தும். கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஒரு உச்ச சக்தியானது பிரபஞ்சத்தின் அனைத்து இடங்களிலும் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருள்களிலும் உள்ளது. மனதில் இது ஒரு ஒரு சிறிய தொண்டு ஆவான்.
இதை நாம் புரிந்து கொண்டு செயலாற்றப்படுத்தி கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். நிலையற்ற வாழ்க்கையில் எதுவும் நிலையில்லாத ஒன்று என்பதை புரிந்து கொண்டு புரிந்து கொள்வதற்காக கண்ணனால் காட்டப்பட்ட, கண்ணனால் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான வார்த்தைகள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பிறந்த கதை. இந்த சகஸ்ரநாமத்தை சனககுமார்களில் ஒருவரே பிதாமகனான பீஷ்மருக்கு உபதேசித்ததாகவும், பீஷ்மர் மூலமே இது மகாபாரத யுத்தத்து முடிவில் அனைவருக்கும் தெரிய காரணமாக இருந்தது என்பதே சரியானதாகும். ஆனால் இந்த சகஸ்ரநாமத்தை எழுத்து வடிவில் முதலில் படைத்தது வேதவியாசர் ஆகும். வேதவியாசரே மகாபாரதத்தை எழுதியவர். ஆமாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் தோன்றியது எப்படி என்கிறீர்களா? அதன் கதை மகாபாரத யுத்தம் முடிந்து தர்மத்தை அழித்து வெற்றி அடைய நினைத்து துரியோதனனின் சகோதரர்களான சகோதர சகோதரர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள். கங்காதேவி பெற்றெடுத்த மாபெரும் புனிதரான பீஷ்மர் அர்ஜுனனின் அம்புக்கு இரையாகி மரணப்படுக்கையில் கிடக்கிறார். அவர் உத்தராயண காலத்தில் மட்டுமே தான் மரணம் அடைய வேண்டும் என்று விரும்பியதனால் அர்ஜுனன் அவருக்கு அம்பினால் ஒரு படுக்கையை அமைத்து கொடுத்தான். அவர் அதில் படுத்து கிடக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் ராஜ்ய பதவியில் அமர்ந்து கொண்டிருக்கும் யுதிஷ்டிரருக்கு மனதில் அமைதி இல்லை. நடந்து முடிந்திருந்த யுத்தத்தில் தமது உற்றா உறவினர்கள், நண்பர்கள், நாட்டு மக்கள் என அனைவரும் இழந்துவிட்டு பதவியில் இருக்கிறோமே என்ற மன உறுத்தலால் அவர் அமைதியில்லாமல் இருந்தார். இரண்டாவது நாளில் உடனடியாக கிருஷ்ணனை தேடிச் சென்று அவர் கைகளை பிடித்து கொண்டு தேம்பி தேம்பி அழுகிறார். பரமாத்மா, என்னால் அமைதியாக இருக்க முடியவில்லை. எனக்கு மன நிம்மதியை கிடைக்க நீதான் ஒரு வழியை கூற வேண்டும். உன்னை விட்டால் எனக்கு வேறு நாதி இல்லையே கண்ணா. எனக்கு மன அமைதியை ஒரு வழியை கூறு என்று துக்கம் தாங்காமல் அழுதார். அதை கேட்ட கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டிரம் கூறினார், யுதிஷ்டிரா, நீ படும் அவஸ்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அதற்கு என்னால் விடை தர முடியாது. ஆகவே நினைத்த நேரத்தில் தன் உடலை துறந்துவிட்டு மேலோகம் செல்லக்கூடிய சக்தி பெற்றவரான பீஷ்மரிடம் சென்று அவரிடம் ஏதாவது உபாயம் உள்ளதா என்று கேள் கேட்போம் என்றார். அவரே இதற்கு உண்டான விடையை கொடுக்க முடியும் என்பதில் காரணம், அனைத்து தர்ம சூத்திரங்களையும் அறிந்துள்ள அவர் இதற்கான வழிமுறைகளையும் அறிந்துள்ளார். ஆகவே மரணப்படுக்கையில் உத்தராயண காலத்தில் எதிர்பார்த்து தனது ஆத்மாவை வெளியில் எடுத்துச் செல்ல காத்திருக்கும் அவர் அதை செய்யும் முன்னர் அவரிடம் செல்லலாமா என்று யுதிஷ்டிரர் அழைத்துச் சென்றான் ஸ்ரீகிருஷ்ணன்.
அதை ஏற்றுக்கொண்ட யுதிஷ்டிரரும் கண்ணனுடன் மரணப்படுக்கையில் படுத்திருந்த பீஷ்மரிடம் சென்றார். கிருஷ்ணருடன் கிளம்பியவர்களில் வியாசமுனிவரும் இருந்தார். அவர்கள் அனைவரும் ஒரு சேர தன்னிடம் வந்ததும் அவர்கள் வந்த காரணத்தை கேட்ட பீஷ்மர் விரக்தியால் சிரித்தார். சரி யுதிஷ்டிரா, என்ன சந்தேகம் கேள் என யுதிர யுதிஷ்டிரரிடம் பீஷ்மர் கேட்க, யுதிஷ்டிரரும் பிதாமகனே, நடந்து முடிந்துவிட்டது நடந்து முடிந்துவிட்டது என்று கூறினார். ஆனாலும் நான் மன அமைதியின்றி இருக்கிறேன், தவிக்கிறேன். நான் எனக்கு மன அமைதி கிடைக்க வழி தேடி வந்துள்ளேன். ஆகவே எனக்குள்ள சில சந்தேகங்களை நீங்கள் விளக்க வேண்டும். தெய்வங்களிலேயே உயர்வரான தெய்வம் எது? எந்த தெய்வத்தை வேண்டுவதன் மூலம் வாழ்வில் மன அமைதி கிடைத்து மனிதர் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும்? பிறப்பு என்னும் இந்த பிறவி கடலை விட்டு விலக நான் யாரை வணங்க வணங்கி துதிக்க வேண்டும்? ஒவ்வொருடைய பிரார்த்தனையும் சென்றடையும் முடிவான இடம் எது என்பதை தெரிந்தால் நானும் அதை செய்ய விரும்புகிறேன். எவையே என் சந்தேகங்கள்? தயவுசெய்து இவற்றை நீங்கள் விளக்க முடியுமா என்று கேட்டார் யுதிஷ்டிரர். பீஷ்மரை கண்ணனை பார்த்து கூறினார், என்ன கண்ணா, இன்னமும் உன் திருவிளையாடல் ஓடி ஓயவில்லையா? உன்னை சாரதியாகிக் கொண்டு மகாபாரத யுத்தத்தை நடத்த முடிந்து விட்டாய். எவையெல்லாம் நடக்க வேண்டுமோ அவை அனைத்தையும் சப்தமின்றி திறமையாக செய்து காட்டிவிட்டாய். நீயே தெய்வம் என்பதை நிரூபித்த பின்னரும் அதை அறிந்து கொள்ளாத பாண்டவ சகோதரர்களை இழந்த பாண்ட சகோதரர்களை இந்த சாமானியவனிடம் ஏன் அழைத்து வந்தாய்? உன்னால் முடியாத காரியம் உள்ளதா? ஆனாலும் நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னிடம் இவர்களை அழைத்து வந்துள்ளாய். அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி நீயும் எனக்கு மோட்சத்தை வழிகாட்ட வந்துள்ளதற்கு நான் உனக்கு நன்றி கூறி ஆக வேண்டும் வேண்டும் என்று கூறிய பின் யுதிஷ்டிரரை பார்த்து கூறலானார். யுதிஷ்டிரா, இந்த பிரபஞ்சத்தில் பராசக்தியினால் படைக்கப்பட்ட மகாவிஷ்ணுவே கடவுட்குள் எல்லாம் கடவுளாக விளங்குகிறார். அவருக்கு ஆயிரம் நாமங்கள் உண்டு. அந்த நாமத்தை எவன் உச்சரித்து அவரை வணங்குவானோ அவனுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஆத்மாவில் ஏற்படும் துக்கங்கள் அனைத்தும் விலகி ஓடும். இந்த உலகத்தை முற்றிலும் அறிந்தவர் முதல் முடிவுமாக உள்ள அவரே அவரே அனைத்தும் துக்கங்களுக்கும் எல்லாம் அப்பாற்பட்டவர். அவருடைய நாமத்தை ஒருவன் தொடர்ந்து நிலையான மனதுடன் பூஜிப்பானோ அவன் அனைத்து விசனங்களிலும் இருந்து விடுபடுவான். இந்த உலகுக்கு ஒளி கொடுக்கும் சூரியனைப் போல் அவனை பூஜிப்பவர்களின் மனதிற்கும் இதயத்திற்கும் அமைதி என்னும் ஒளியை கொடுப்பார். புனிதம் என்றாலே விஷ்ணு என்று அர்த்தம் தரும் வகையில் உள்ள புனிதமான கடவுள் அவர். ஆகவே முதன்மை கடவுளான விஷ்ணுவை ஆயிரம் நாமங்களை கொண்டு பூஜிப்பதன் மூலமே மன பயத்திலிருந்து இதய பயத்திலிருந்தும் விடுதலை கிடைக்கும். இப்படி கூறியபின் பீஷ்மர் விஷ்ணு சகஸ்ரநாமாவளியில் வரும் ஆயிரம் நாமங்களையும் மற்றும் அவற்றின் அர்த்தங்களையும் அவற்றின் பலன்களையும் யுதிஷ்டிரருக்கு போதித்தார். அப்படியே பீஷ்மர் வாய் வழி உபதேசித்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை மகாபாரதத்தை வெகு காலத்துக்கு பின்னர் படைத்த வேதவியாசர் எழுத்து வடிவில் தந்தார் என்பதே உண்மை. அப்பேற்பட்ட உன்னதமான சகஸ்ரநாமம். இதை நாமும் கேட்டு அதன் மூலம் மற்றவர்களும் கேட்டு பயனடைய வேண்டும் என்பதற்காகவே சொல்லப்பட்டுள்ளது. இதை புரிந்து கொண்டு புரிந்து கொண்டவர்களாக வாழ்க்கையின் தரம் வாழ்வின் தரம் உயர்ந்து உயர்ந்த உள்ளத்துடன் உத்தமனை பாடுவோம், உத்தமன் வழி நடப்போம், உத்தமன் நாமத்தை சொல்வோம் என்று கூறிக்கொண்டு மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.